ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்தால் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் சங்கடங்களை தீர்க்க முடியும் என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் meenam வரையிலான அந்த 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நேம்க்கு உண்ட நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்க பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை பற்றி யோசிக்கவே கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இறையருளை பெற்று ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்வை நீங்கள் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்பொழுது போகலாம் வாங்க. இன்றைய தினம் 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினத்துக்கான நம்ம தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்திலும் குரு பகவான் 5ஆம் இடத்திலும் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக பெருமைகள் சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல வெற்றிகளை பெறுவதற்கு உதவிகரமாக அமையும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெகு நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல பொறுப்புகள் கூடுதலாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளா உங்களுக்கு அமையும் நண்பர்களே. பயணங்கள் தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் தந்தை வழி உறவுகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் நல்ல சாதகமான சூழ்நிலையும் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நிறைந்த நாளாகவே அமையுங்க. என்ன கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். இன்றைய தினம் தொழில் நலன் கருதி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் தொழில சில முக்கியமான முடிவு எடுக்கிறதுனால அது உங்களது எதிர்காலத்திற்கு தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும் நண்பர்களே.
எப்படிலாம் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை இந்த தினம் நீங்கள் மேற்கொள்வீங்க. அலுவலகத்தில் ஒருவேளை நீங்க பயன் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தினம் அலுவலக பணிகளை உத்தியோகத்துல நீங்க தான் இன்னைக்கு ஆளுமை திறனோடு காணப்படுவீங்க. உங்க கை இன்னைக்கு ஓங்கி இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இந்த தினம் இருக்குங்க. நீண்ட நாள் நண்பர்கள் இந்த தினம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நல்ல மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய தருணங்களை அது உருவாக்கும். நல்ல ஆதாயங்கள் நிறைந்த நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் உங்களுக்கு வீட்டுல ஏதாவது வேலை செய்றீங்க அப்படின்னா விசேஷமான சில அக்கறையோட சில வேலைகளை செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தினம் கவனக்குறைவு வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் கொடுத்த யார்ட்டையும் வந்து திருப்பி கடன் கேட்டீங்க அப்படின்னா அது வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் இருக்குங்க. இதை நீங்க வந்து இன்னைக்கு ஆச்சரியத்தோட பார்ப்பீங்க. ஏன்னா சில பேர் வந்து நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பழைய கடன்களை வந்து போட்டுருவாங்க. எப்பறம் இத்தனை நாளா கொடுக்காம திடீர்னு நம்ம அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுவிட்டு அவன் சொல்றான், பணத்தை போட்டுவிட்டாங்க பாத்துக்கங்கன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்ல நண்பர்கள் இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ஜாலியான நல்ல தருணங்கள் அமைப்பெறுங்க. மகிழ்ச்சியாக இந்த தினம் இருப்பீங்க. ஆனந்தமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது காதல் உறவுகள் மற்றும் மற்ற சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பமான சூழ்நிலை எல்லாம் இப்பொழுது மாறக்கூடியதாகவும் இருக்குங்க. நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்ல சர்ப்ரைஸான கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்னென்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலருங்க, குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் 5 இன்னைக்கு 5ஆம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரத்துல கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. இந்த தினம் இறை வழிபாடுகள், ஆன்மீகம் போன்ற விஷயங்களை ரொம்ப ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. இந்த தினம் அந்த ஈடுபாடு மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்றைய தினம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுங்க. ஆனா சாதகமான நல்ல சூழ்நிலையும் ஏற்படும் என்பதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்துல உங்க மீது இருக்கக்கூடிய பொறுப்புகள் இப்பொழுது சுமைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மற்றவங்களை நம்புறாங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து உருவாக்குறதுக்கு அந்த பொறுப்புகள் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பா உதவிகரமாக அமையும்.
எனவே சாதகமான நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அனுகூலமான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சேவிங்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கான ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளா நண்பர்களை சந்திக்காம நீங்க இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சில நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கிறது மூலமாக வேற லெவல் ஆனந்தம், மகிழ்ச்சி இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ஆதரவு தர்றதுனால, நிறைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுனால ஆதாயம் மிகுந்த மகிழ்ச்சியான நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.